இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய திருப்பாதத்தில் சுபிக்கிற பாக்கியத்தையும் விளந்தால் படியிட்டு திண்டனிட்டு வணங்குகின்ற ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு தந்திருமே என்று ஆண்டோருடைய சன்னிதானத்தில் சிபிப்போமாக தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கே கால முராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடுவது நிலையான புகழுக்குரிய கடுவது ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவண்ணீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவம் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவன் இரே உங்களுடைய திருவயிற்றின் கனி ஆகிய சிவம் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இழப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளவும் போமே வாக்கு மனிதரானார் குடிக்கொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பணியிலே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் பேரு பெற்றவரே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக ஜிபிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய மாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர் மகிமை பெற உமது அருளை பழியே உமை வன்றாடுகின்றோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோ மேற்பொழுதோ மேவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோ மேற்பொழுதோ மேற்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல காளை அர்ப்பணம் ஓ என் என் இன்று செபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்யாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசெல்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமே காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி ஓம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்திலே என்னை காப்பாற்றிய உமது கரணைக்காக என் முழுமனதோடு உமாக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேர் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திருகவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீரென உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன். காலை சிவங்கள் இறைவா நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசைவரு நீர் என்று ஒளியாக நின்று இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அழகாக நின்று அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமென் இயேசுவின் திரு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து செபிப்போமாக இயேசுவின் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திருள்ள சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஆமேன் சா ओ दीया या वले मैवा വാണവർഗ്ഗക്ക് അപ്പം അളി തീര ഇനിമേലത്തെ കൊണ്ടപ്പ இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீக சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய ஆசிரை பொழிவீராக தந்தையாக இருவனோடு ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோர்

പോൾ നിർത്തോ ி ஆள்றியாழ் போற்று ஆ தோய்மே போற்று ஆருள் தேர் சோசை முனையாம் போற்று ஆவ